அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வந்து பிள்ளைங்க கிட்ட இருந்து இது மாதிரி எதையும் எதிர்பார்க்க கூடாது, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் பண்ணா ஓகே, பண்ணலன்னா விட்டுற வேண்டியதுதான். நம்ம ஏன் அதை பற்றி வருத்தப்படணும்?
இதான் சுயநலம்ன்றது.
ஆ
இப்போ நீ ஒரு கவர்மெண்ட்டில் வேலை செய்கிற, உன் பிள்ளைங்க உன்னை காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆ ஆ ஆ
நாளைக்கு உனக்கு பென்ஷன் வரும், நீ உன் பொண்டாட்டியை நல்லா பழைப்ப.
ஆ
அதனால் உனக்கு பிள்ளைங்க எதுவும் தேவையில்லைங்க எனக்கு, நான் என்ன காப்பாற்றிக்க முடியுங்கன்னு வாழ்வேன்.
ஆ
ஆனால் எந்த வேலை வெட்டியும் இல்லாமல் ஏதோ கைத்தோல் செய்து அவன் வாழற வரைக்கும் அந்த பிள்ளைங்களை ஒழிச்சு காப்பாற்றணும் நிலை என்ன யோசித்துங்களா?
ஆமாம். ம்
ஒரு ஆளினுடைய நிலையை பார்க்கக்கூடாது.
ம் ம்
அப்போ அவன் சோறு இல்லாத பட்னியா பயிற்சி உட்காந்துங்கிறாயா தாயும் தகப்பனும்.
ம்.
அப்போ அது தப்பு இல்லையா? நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், பிள்ளைங்களை வளர்க்கறது கடமைன்னு நினச்சிங்க, ஆனால் காப்பாற்றணும்னு நினைக்காதீங்க.
அதுதான் கேட்குறேன் நான்.
அப்படி நினைச்சு காப்பாத்தீங்கன்னா உங்களுக்கு துக்கம் தான் மிஞ்சும், வாழ்க்கையில சந்தோஷம்ன்றதை இழந்துடுவீங்க நீங்க அப்படின்னு நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன்.
ம்.
ஏன்னு சொன்னா இன்னைய பிள்ளைங்க தாய் தகப்பனை காப்பாற்ற மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம். மாட்டாங்க.
நான் பல வீடியோக்களில் சுயநலவாதி பிள்ளை, சுயநலவாதி பெண்ணு அப்படின்னு பேசியிருக்கிறேன் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு உன் பிள்ளைங்களை கல்யாணம் ஆகலை இல்லை, இன்னும் கல்யாணம் ஆகலை, ஆவாத்தால நீ தப்பிச்சின்னு இருக்கிற, உன் பொண்டாட்டி தப்பிச்சின்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம். <laughs> சரி. ஆ
நைனா உன்ன மாதிரி நைனா உலகத்தில் இல்லை நைனான்றான் உன் புள்ள வந்து. ஏன் கேட்கும் போதெல்லாம் துட்டு கொடுக்குற, கேட்கும் போதெல்லாம் அவன் என்ன நினைக்கிறான் நான் செய்து கொடுக்குற.
ஆ
இதனால அவன் உன்னை ரொம்ப உச்சத்தில் கடவுளை விட உயரத்தில் வச்சுக்கிறான்.
ஆ
ஆனால் நாளைக்கு அவனுக்கு கல்யாணம் ஆகி அவனுக்கு ஒரு குழந்தை போந்தேன், நைனா போய் ஓரம் உட்காரு, இடைஞ்சல் பண்ணாத எனக்கு அப்படின்னுடுவான்.
ஆமாம்.
அன்னைய உன் மனநிலை எப்படி இருக்குன்னு யோசித்து பாரு. இப்படி பேசின புள்ளையாடா இன்னைக்கு இப்படி பேசுறான். நம்ம இருக்கிறத விட செத்து போயிடலாமே.
அந்த வருத்தம் வரும், அந்த வருத்தம் வந்துடும்.
கண்டிப்பா ஒவ்வொரு மனிதனும் தாக்கம் அது. அதனால தான் சொல்றது, பிள்ளைகள் வந்து தாய் தகப்பனை எவன் கடவுளை மறந்துடு, உன்னை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும் தாய் தகப்பன் தான்.
சரி
நீ எப்ப தாய் தகப்பனை கடவுளா நினைக்கிறியோ உன்னை கடவுளை ஆசீர்வாதம் பண்ணுவான்.
சரிங்க ஐயா. அது பிள்ளை மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையில் நல்லவராவதும் தீயவரோ அன்னை.
ஆமா, அப்ப நீ வளர்த்தது தான் தப்பு, நீ வளர்த்தது தான் தப்புன்றியா?
ஆமாம்.
அப்ப உதப்படுறவெல்லாம் சந்தோஷமா உதப்பட வேண்டியதுதான்.
இல்லை, அது கரெக்ட் தானே ஐயா?
அது எப்படி கரெக்ட் ஆவான்?
அப்படிதானே இருக்கணும்.
அது எப்படிப்பா கரெக்டா?
வளர்க்குறத பொறுத்து தானே.
எந்த புள்ளையும் நல்ல புள்ளையும் தான், பாட்டுக்கு நல்லா இருக்கான், வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது.
ஆ
ஒரு தாய் என் புள்ள திருடனா வரணும்னு வளர்க்க மாட்டான்.
வளர்க்க மாட்டாங்க.
ஆனா திருடனா போது என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுறது? அதுக்கு யார் பொறுப்பு?
யார் இப்ப தாய் எப்படி பொறுப்பாவா?
ஆ
தாய் எப்படி, தாய் என்ன நினைப்பான், என் புள்ள உலகத்துல சிறந்து இருக்கணும் தான் தாயும் தகப்பனும், அதுதான் அவனுடைய எண்ணம்.
ஆமாம்.
ஆனா அது கெட்டு குட்டி சேராய் ரவுடியாவும் திருடனாவும் போகும்போது அந்த தாய் தகப்பன் வளர்ப்பு எப்படி கெட்டதாகும்?
ஆவாதுங்களா?
பின்ன பாடலுக்கு ஒன்றா நல்லா இருக்கும், வாழ்க்கைக்கு உதவாது. வாழ்க்கைன்றது வேற, பகுட்டுன்றது வேற.
ம்.
பாடலெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சினிமாவிலெல்லாம் பார்த்தா கடவுளை சளியாண்ட உட்காந்து நின்ன உடனே கடவுள் அப்படியே மாறி மாவா வந்துடும், வாழ்க்கையில் வராது.
<laughs>
அதனால வாழ்க்கைன்றது வேற, நிஜம்ன்றது வேற.
சரி.
இந்த நிஜத்துல பிள்ளைன்றவன் ஒன்று நினைச்சு பார்க்கணும்.
ஆ.
அவன் எந்த யார் பிள்ளையா இருந்தாலும், எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் பிள்ளையா இருந்தாலும் சரி, எவ்வளோ பிச்சைக்கார பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்மளை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும் நம்ம தாயை நம்ம தகப்பனும்.
ம். ம். ஆமாம்.
நமக்கு முதல் கடவுள் இவங்க, அதான் மாதா பிதா குரு தெய்வம்னா.
ஆமாம்.
இந்த தாய் தகப்பனை எவன் தெய்வமா கொண்டாடுறானோ அவனுக்கு தெய்வ அருள் கிடைக்கும்.
ம். சரி.
இது விதிமுறை.
ஆ.
ஆனால் இது சொல்றதுக்கு நல்லா இருக்கும், அவனால முடியலையே. ஏன்னா அவன் பொண்டாட்டி சொல்றான், நம்மால தான் பெருசு முக்கியம், அப்புறம் உங்களால் வச்சுக்க.
ம். <laughs>
இல்லை, இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்.
ஆ.
ஒரு பெண்ணு ஒரு வீட்டில் கட்டுற, அந்த பெண்ணு வீடு யாரோ, ஆனால் உனக்கு அத்தை மாமா அண்ணன் தம்பி தங்கச்சி சித்தப்பா பெரியப்பா எல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் நீ யார் வீட்டுக்குமே முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, உங்கள் மாமியார் வீட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குற. ஏன்னா இது உனக்கு இல்லை, உலகத்துக்கே அப்படி தான்.
ஆ.
அவங்க எங்கள் தம்பி விடுங்கன்னு போக மாட்டான், எங்கள் சித்தப்பா விடுங்கன்னு போக மாட்டான், எங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் எங்கள் மச்சிஞ்சி வீட்டுக்கு போய் வந்தங்கன்னுவான். ஏன்னா அவனுக்கு அதுதான் முக்கியமாக. சரவணன் கூட அப்படிதான்,
<laughs> ஆ.
அவனுக்கு அதுதான் முக்கியமாக தெரியும், இவனுடைய வம்சம் முக்கியமாக தெரியாது.
ஓ!
அடாடே இந்த ரத்தம் தானேடா நம்ம அப்படின்றத யோசிக்க மாட்டோம்.
ஆ.
எங்கள் மச்சிச்சி எப்படி தெரியுமாங்க, நான் போனால் என்ன ஆக்கி போடுவாங்க தெரியுமா, எங்கள் மாமியார் என்ன வைப்பாங்க, இப்படி தான் யோசிப்பான். அட பாவி, நீ இவ்வளோ வளர்ந்ததுக்கு உன் தாயும் தகப்பனும் காரணம் அதை யோசிக்கவே மாட்டான். அப்படி யோசிக்காத சமூகத்தில் மகான் சொல்றதா நடக்க போகுது?
ம். நடக்கிறது.
ஒருபோதும் நடக்காது.
அதனால தான் இந்த நிலை.
ஆனால் மகானுடைய நிலை சொல்லிக்கினே இருக்கணும், அதான் அவன் வேலை.
ம்.
அதை தான் நம்ம செய்துன்னு இருக்கிறோம்.
சரிங்க ஐயா. 63 நாயன்மார்கள் இருக்காங்க.
ஆமாம்
அதில் நால்வரை மட்டும் தனியாக எடுத்து வைக்க, எப்போ பார்த்தாலும் அந்த நால்வர்கள் தனி இடம் பிடிச்சிட்டாங்க, மீதி பேர் தனி இடம்.
ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன அவங்களுக்கு பிரிவு? எல்லா 63 நாயன்மார்கள் ஒன்று தான்.
இல்லை, இந்த 63 நாயன்மார்களில் இந்த 4 பேருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 பேரும் மொத்த இடத்துக்கும் போய் ரவுண்ட் போனாங்க.
ஆ. ஆ. ம்.
மீதி இந்த 63 நாயன்மார்களில் சில நாயன்மார்கள்லாம் அந்தந்த இடத்துல தங்கிட்டாங்க.
சரி.
தேவாரம்ன்றதை இந்த 4 பேரும் பாடினாங்க.
ம்.
அதுக்கு ஒரு தலைப்பு வச்சு.
ம்.
இப்போ அருணகிரி பார்த்தீங்கன்னா திருப்புகழ் பாடினார், ஆனால் அவர் நாயன்மாரில் சேர மாட்டார்.
ம்.
ஆனால் இந்த 4 பேர் மட்டும்தான் சேருவாங்க. இந்த 4 பேர் காரணம் என்னன்னா, மொத்த சிவஸ்தலங்களும் போய் பாடினாங்க.
ஆ.
அதனால இவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு. அதுக்கு பேர் தேவாரம்னு வச்சுக்கினாங்க.
சரி சரி.
ஆனால் மற்ற நாயன்மார்கள் எல்லாம் அந்த அவங்க இருந்த இடத்தோட சரி, அதனால அவங்களுக்கு சிறப்பு இல்லை.
ம். ஓ.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, பட்டினத்தார் பூம்புகாரில் பிறந்தார்.
ஆமாம்
திருவிடை மருதூரில் அவர் வழிபட்டார்.
ஆமாம்.
ஆனால் அவர் வந்து மகானானதும் சிதம்பரத்தில் மகானானார்.
ம்.
அவர் அந்த ஊரோட வாழ்ந்திருக்கலாம்.
ஆமாம்.
அவர் அவங்க அக்கா வந்து இப்போ ஒரு மகானுக்கு வந்து மான இனம் கிடையாது.
கிடையாது.
ஆனால் மனுஷன் மான இனத்தோட வாழணும்.
வாழணும்.
அவங்க அக்கா மான இனத்தோட வாழறாங்க. இவர் மான இனம் இல்லாத ஊரோட போய் பிச்சை எடுக்கிறாரு.
ஆமாம்.
இவர் வந்து அரசனை விட பணக்காரன்.
ஆ.
இது இவங்களுக்கு அசிங்கமாக இருக்குது.
ஆ.
அதனால இவனை விஷம் வச்சு கொன்னுடலான்னு சொல்லிட்டு ரொம்ப தொல்லையெல்லாம் கொடுத்துட்டாங்க. அதனால இவர் உஜ்ஜயினிக்கு போயிட்டாரு
ஓ.
அம்மா செத்த உடனே. அதுக்கப்புறம் திருவிடை மருதூருக்கு வராரு.
சரி.
வந்துட்டு சரி அங்கேயே இருக்கலாம்னா திருவிடை மருதூரில் பத்ரகிரிக்கு மோட்சம் கட்சி போகுது.
ஆ.
அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. என்ன சாமி, 4 வார்த்தை கூட சேர்த்து உன்னை பாட தெரியாது அவனுக்கு, அவனுக்கு மோட்சம் கொடுத்துட்ட, நான் உன்னை சரளமாக பேசுவேன்.
ஆ.
இந்த கௌரவத்தில் சிவாஜி கணேசன் பேசுவார் தெரியுமா, 4 வார்த்தை இங்கிலீஷில் சேர்த்து பேச தெரியாது அவனுக்கெல்லாம் ஜட்ஜி போஸ்ட்டு, நான் இவ்வளோ வருஷம் இருக்கிறல எனக்கு இல்லைன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி கேள்வி ஆகிடும் அங்கே.
ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி இவர் பட்டினத்தார் கேட்குறாரு. அப்போ சிவபெருமான் சொல்கிறார், நைனா பத்ரகிரி இங்கத்தையோட முடிஞ்சு போச்சு அவன் கதை, யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியாது.
ம்.
ஆனால் நீ தெரியணும், நீ பாடுபட்டிருக்கிறடா அதுக்காக.
ஓ.
பத்ரகிரி அவ்வளோ பாடுபடலை, உன் சிஷ்யன் அவ்வளோதான்.
ஆ.
ஆனால் எனக்காக அவன் ஒன்றும் பாடுபடலை. ஆனால் நீ பெரும் பாடுபட்டுக்கிற, அதனால் நீ தெரியாமல் போகக்கூடாது, நீ தெரியணும் எல்லாருக்கும்.
ஓஹோ.
நீ தெரியணும் நான் என்ன பண்ணணும், எல்லா சிவஸ்தலமும் போ, எங்கே உனக்கு அந்த கருமனுடைய மொனை தித்திக்குதோ அங்கே மோட்சம் அப்படின்னுறாரு.
ஆ.
அது இந்த ஊரில் போ, இங்கே தித்திக்கு வந்தால் நேராக போயிருப்பார், அவர் தெரியாமையே போயிட்டு இருப்பார்.
போயிருப்பாரு. ஆமாம் ஆமாம்.
அதனால் எல்லா இடமும் போனதால் எந்த மகானை விட அவருக்கு ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார் பட்டினத்தார்.
ஓ.
ரெண்டாவது, ஒரு சாவு அவர் எழுதின மாதிரி யாருமே எழுதலை இது வரைக்கும் ஒரு மரணத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி ஒரு ஜனனத்தை எப்படி அந்த கரு உருவாகுதுன்றது அவர் சொன்ன மாதிரி யாரும் சொல்லலை.
எந்த மகானும் சொல்லலை.
அதனால் அவர் எல்லா ஊருக்கும் போய் கடைசி காளாஸ்ரீ போய் கும்மிடிப்பட்டி வழியாக திருவத்தூர் வரும்போது அந்த கருமனுடைய மொனை தித்திக்குது.
ம்.
அந்த தித்திக்கும் போது தான் அவருக்கு ஆனந்த தாண்டவம் வருது. அவர் தன் நிலையை மறந்துட்டார், தெய்வ நிலைக்கு போயிட்டார்.
சரி
அப்பதான் சொல்றாரு, கண்டம் கரியதாம் கரும்பு கண்மூன்று உடையதாம் அண்டத்தை போன்றதாம் தொண்டருக்கு தித்திக்கும் கடல் அருகே நிற்கும் கரும்புன்னார்.
சரி சரி.
அது ஒரு இனிப்பான பொருள்ராது அந்த சிவம் என்ற பொருள்.
ம்.
ஆனா அது எல்லாருக்கும் இனிக்காதுராது, அவனுடைய தொண்டனுக்கு தாண்டா இனிக்கும்.
அது சரி.
தொண்டனா ஆவுங்கடான்னாரு. ஆனா இவன் ஆக மாட்டானே. ஏண்டா நான் தொண்டனா ஆயிட்டா நான் புருஷனா இருக்க முடியாதுடான்றான் நம்மாள்.
அதனால எல்லா மகான்களும் சுவாமி எல்லா விஷயத்தையும் எடுத்து சொன்னான். வாழ்க்கை நான் சொல்றது என்ன தெரியுமா, குடும்பத்தை விட்டுடு, ஞானத்துக்கு வா அப்படின்னு நான் யாரையுமே சொல்ல மாட்டேன்.
சொல்லலை. சொல்லலை.
குடும்பத்திலே இரு, தெய்வத்தை குடும்பத்தை ஒரு கையில் புடி, தெய்வத்தை ஒரு கையில் புடி.
ஆமாம். ஆமாம்.
கடைசி காலத்தில் இந்த தெய்வம் தான் உதவும், குடும்பம் உதவாது உனக்குன்னு சொல்லுகிறேன்.
ஆமாம்.
குடும்பத்தை விட்டுட்டு வா நான் யாருக்குமே சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன்.
சொன்னதில்லை. ஆமாம்.
அதை மாதிரி அதில் இருக்கும்போதே ஒரு மனோதைரியத்தை உருவாக்கிக்கணும். அப்போ பிள்ளை தள்ளிட்டா, மருமக தள்ளிட்டா, பொண்ணு தள்ளிட்டா, பேரன் தள்ளிட்டான், கடவுளுக்குறான் போடா, யாரும் வேணாடான்னு வாழத்துக்கு தைரியம் கிடைக்கும்னு தான் சொல்லிங்கிறேன் சார்.
ம்.
அதை பயன்படுத்திக்கணும். இல்லை இல்லை நான் என் கடமைங்க, என் பொண்டாட்டி புள்ளைக்குட்டி என் கடமை இருந்தால் இருந்துட்டு போய், என் கட்சி காலத்தில் அழுகும்போது எந்த கடமையும் உனக்கு வரப்போகிறதில்லை.
அது சரி.
இதுதான் சாமி வாழ்க்கை.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும். சாமி நம்ம நித்யானந்த.